ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ரேண்டம் விளாக் தாங்க. 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஈவினிங்னா ஒரு ஆஃப்டர்நூன் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா TNPSC group 4 exam நடந்தது இல்லையா, அதுக்கு டியூட்டிக்கு போயிருந்தேன். டியூட்டியை முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் போயிருந்தேன். மார்க்கெட்டில் எதுக்காக போயிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, அப்புக்கு வந்து ஷூ வாங்கியிருந்தேன். அந்த சைஸ் வந்து பெருசாக இருக்குது, அதனால் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். மதிய டைம் போனனால அவ்வளோ வெயிலுங்க, ஒன்றுமே தாங்கவே முடியல. டியூட்டியை முடிச்சுட்டு மார்க்கெட் போயிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வெயிலாக இருந்தனால எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும், கலர் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் கலர் வாங்கி குடித்தாச்சு. நேராக மார்க்கெட்டில் போயிட்டு அந்த ஷூ மட்டும் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த பொருள் எடுத்தாலும் 12 ரூபான்னு சொல்லுவாங்க இல்லையா, 12 ருபீஸ், அந்த கடைக்கு போயிருந்தேங்க. அங்கே கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு பொருளெல்லாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பஸ் ஏறியாச்சு. வீட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3:30 மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட ஆரம்பித்தேன். பாப்பா தான் இன்றைக்கி வந்து சமையல் ஃபுல்லாமே செஞ்சுருந்தா, நான் எதுவுமே செய்யலை. காலையில் வந்து நான் டிஃபன் வாங்கி சாப்பிட்றமான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். தோசை மாவு வீட்டில் இருந்தது, அதனால் தோசையும் அவங்க வேர்க்கடலை சட்னியும் சாப்பிட்டுக்கிட்டாங்க. காலையில் 7:30க்கே கிளம்பிட்டேன். வர்றதுக்கு 3:30 4 o'clock ஆனனால பாப்பாவே மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடிச்சிட்டு சாதத்துக்கு வந்து பருப்பு பீன்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முடியல, ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நல்லா வந்து படுத்து தூங்கியாச்சு. ஒரு 2 to 3 hours வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தூங்கிட்டேன். ஒரு 4 மணிக்கு படுத்தவங்க ஒரு 6:30க்கு தான் எந்திரிச்சேங்க. 6:30க்கு எந்திரிச்சு நாளைக்கு வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதனால் டிஃபனுக்கு ஊற வச்சுட்டா தான் நம்மளுக்கு பிரச்சனையே இருக்காது. அதனால் வந்து கொஞ்சமாக அந்த புழுங்கல் அரிசி வந்து 4 கிளாஸ் எடுத்துகிட்டு 2 கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா அதே கிளாஸில் 2 கிளாஸ் வந்து பச்சரிசி போட்டுக்கிட்டேன். அதோட 2 கிளாஸில் வந்து இந்த சாமை வாங்கியிருந்தோம், அந்த சாமை தான் இதில் போட்டுக்கிட்டேன். அதோட ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம், ஒரு அந்த கப்பு மெஷர்மெண்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவு உளுந்து போட்டுக்கிட்டேன். நான் ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிடலாம். நம்ம இதில் திணை போட்டிருக்கிறதுனால திணை சாமையாக திணையான்னு சரியாக இருந்து எனக்கு ஞாபகம் இல்லை. என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் அதை போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா ஒரு 4-5 முறை அலாசிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா ஊறிடும். அதுக்கப்புறமும் திரும்பவும் கழுவுணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 தடவைக்கு மேலே நல்லா கழுவினோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த அரிசி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நைட்டே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பெல்லாம் சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணலை. ஏன்னா வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நாம் வந்து இப்போ இது எல்லாத்தையும் கழுவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நான் தான் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். மகாப்பா இருந்தார் அப்படின்னா அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அரைச்சிட்டு வந்துடுவாங்க. அவங்க இல்லை வெளியே போயிருக்காங்கங்கிறதுனால நானே இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா அலசிட்டு கடையில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேங்க. எல்லாமே நான் ஒன்றாவே போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து இட்லிக்கு மாவாட்டுறோம் அப்படின்னா நம்ம எல்லாம் தனித்தனியாக ஊற வச்சுட்டு உளுந்தை வந்து தனியாக போட்டு ஆட்டி எடுத்துடலாம். நான் வந்து கடையில் கொடுக்கறதுனால அதெல்லாம் வந்து ஒன்றாவே போட்டு நல்லா கழுவியாச்சு. பாருங்கள், ஒரு 4 முறைக்கு மேலே கழுவிட்டேன். அப்போவும் வந்து கொஞ்ச நேரம் ஊறின பிறகு இவ்வளோ அழுக்கு வந்தது. எல்லாத்தையும் வந்து கழுவி எடுத்தாச்சு. மார்க்கெட்லேருந்து வரப்போ வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மலாம்பழம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலாம்பழம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னாச்சி பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பைனாப்பிள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கிட்டு வந்தேன். இது ஒரே ஒரு பழமே 50 ரூபா சொன்னாங்க. ஆனால் சூப்பராக இருக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். மறுநாள் கட் பண்ண பிறகு தான் தெரியுது அது சுத்த வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பழம் வாங்குறப்ப ரொம்பவே உஷாராக இருக்கணும் நம்ம. இந்த எந்த பொருள் எடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா 12 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போயிருந்தேன் இல்லையா, அந்த கடையில் வந்து நான் வந்து இந்த குழம்பு கரண்டி வாங்கியிருந்தேன், குழி கரண்டி. கரண்டியோட அந்த பிடி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறது. அதனால நம்ம குழம்பெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மேலெல்லாம் சூடுபடுதுன்றதுனால நல்லா நீளமாக இருக்கிறது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதோட சட்னி எல்லாம் நம்ம தாளிப்பு போடுவோம் இல்லைங்களா, சட்னிக்கு, பொங்கல், சாம்பாருக்கு, அதனால ஒரு தாளிப்பு கரண்டி ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஆல்ரெடி ஒன்று இருக்குது, ஆனால் அது கொஞ்சம் அகலமாக இருக்குது. கேஸில் வச்சா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக சாஞ்சிருது. அதனால இது வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் வந்து 130 ரூபா தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அலுமினியம் தான். கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து வைப்பர் ஒன்று வச்சுருந்தேன். அந்த வைப்பர் வந்து ஃபுல்லாக போயிருச்சு, உடஞ்சிருச்சு. அதனால் ஒரு வைப்பர் ஒன்று 50 ருபீஸ் கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன். 3 பொருள் தாங்க வாங்கினேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த தாளிப்பு கரண்டி, இன்னொன்று வந்து குழம்பு கரண்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வைப்பர். இது 3 தான் வாங்கியிருந்தேனே. இது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சில்க் ஹவுஸில் வந்து குழந்தைங்களுக்கு இந்த யூனிஃபார்ம் எல்லாம் வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பாப்பாவுக்கு காலேஜுக்கு போகிறதுக்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து அங்கே வாங்கியிருந்தேன். அதனால எனக்கு வந்து இந்த பர்ஸ் வந்து 2 போட்டு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பர்ஸ்க்குள்ளேயே வந்து நம்ம ஏடிஎம் இந்த மாதிரி எல்லாமே இதுக்குள்ளே வச்சிடலாம். ஆனால் ஃபோன் வந்து இதுக்குள்ளே பத்தாது. எனக்கு வந்து இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதுக்குள்ளே ஒரு சின்ன பர்ஸ் வச்சு அதில் வந்து நம்ம சின்ன சின்ன காயின்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு சைடில் ஏடிஎம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது.
மாவு ஆட்டிட்டு வரப்போவே கையோடு நான் வந்து முட்டை சேமியா வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி டியூட்டியெல்லாம் போயிட்டு வந்தனால ரொம்பவே வந்து டயர்டாக இருக்குது. நம்மளால் நைட்டுக்கு வந்து டிஃபன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால கையோட முட்டை சேமியா வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இது மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு இருக்கேன். அன்றைக்கோட வந்து முட்டை சேமியா சாப்பிட்டுட்டு போயிட்டு நைட்டு வந்து தூங்கியாச்சு. இது மறுநாள் காலையில். இன்றைக்கி ஸ்கூல் ஃபஸ்ட் டே. நேற்று வாங்கிட்டு வந்த பழம் பாருங்கள். இந்த மொளாம்பழமும் ஃபுல்லாக போயிட்டு இருந்தது, உள்ளே எல்லாமே வேஸ்ட்டாக போச்சுங்க. பழம் வந்து நான் தான் எடுத்து கொடுத்தனே, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு கையில் வந்து காசு எடுக்கிறதுக்குள்ளே வேறு கவர் மாற்றி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு பழம் பூராவே வீணாக போயிடுச்சு. காலையில் வந்து மொளாம்பழம் ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பழம்லாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கடையில் ஃபஸ்ட்டு நீங்கள் கையில் எடுத்து போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பழத்தை வந்து ஃபஸ்ட்டு கையில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பைசா கொடுக்கணும். எவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்கன்னே தெரியல. நம்பி தான் வாங்கிட்டு வரோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த பைனாப்பிளும் சுத்தமாக வீணாக போச்சுங்க. கட் பண்ணால் ஃபுல்லாகவே ஒரு பக்கம் ஃபுல்லாக அழுகிட்டு இருந்தது. எனக்கு எப்போவுமே வந்து இந்த பழங்கள்லாம் வாங்கவே தெரியாது. அதனாலே நான் பழம் வாங்குறதே கிடையாது. மகாப்பா இருந்தாருனா தான் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. ரசம் வச்சுருக்கேன். காலையில் வந்து கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுட்டு தான் வந்து நைட்டே தூங்க போனேன். அதனால் காலையில் கொண்டக்கடலை ரசம் வச்சுட்டு கேப்சிகம் வந்து பொரியல் மாதிரி பண்ணியாச்சு. வெறும் வந்து சாம்பார் வந்து பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் வந்து முருங்கைக்காய் வந்து பக்கத்துலேயே மரத்தில் இருந்ததுனால முருங்கைக்காய் வந்து ஒன்று போட்டு சாம்பார் வச்சுட்டேங்க. மூக்கடலை சுண்டல் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் டைமில் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக அப்புக்கும் இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்கேன். நமக்கு வந்து ரொம்ப வந்து கோல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சுண்டல் தாளிக்கிறப்ப இஞ்சி அதுக்கப்புறம் பச்சை மிளகா மட்டும் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு தாளிப்பு போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் முடிச்சுட்டேன். சமையல் வேலை எல்லாம் முடிச்சாச்சு. பாப்பா தான் வந்து ஃபுல்லாக கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிவிட்டு சாமானம் ஃபுல்லாக இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் நல்லா வந்து கழுவி டப்பில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வச்சுட்டா. அப்புக்குட்டி குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. காலையிலேயே பாப்பா வந்து வீடெல்லாம் பெருக்கிட்டா. அப்பு வந்து எல்லாத்துக்கும் வந்து சாமிக்கு பூவெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி ஸ்கூல் ஃபஸ்ட் டே இல்லையா, அதனால பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிறதுனால அப்புக்குட்டி கிளம்பியாச்சு. அவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8:20க்கு அவங்க கிளம்புனாங்கன்னா பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8:30 8:35க்கு வந்து நான் வந்து கிளம்பிடுவேன். கடகடன் வந்து கீழே வந்து அவனை அனுப்பிட்டேன். அப்பா வந்திருந்தாங்க. அப்பா தான் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. குழந்தைங்கள மேக்ஸிமம் அவங்களோட வேலையை அவங்களே செய்ய வைக்கணுங்க. கீழவே ஷூ இருக்குது, அவனே வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் போட்டுக்கிட்டான். பாலிஷ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. முன்னாடி அதாவது 6th படிக்கிறப்ப ட்ரௌசர் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஆஃப் ட்ரௌசர், குட்டி பையன் மாதிரி இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பேண்ட் போடுறதுனால பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா வந்து இருக்குது. அதில் ஒரே சந்தோஷம் எனக்கு வந்து ஃபுல் பேண்ட்மா அப்படின்னு சொல்லிட்டு.
முன்னாடி ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரமாக இருந்தது. சிபிஎஸ்சி தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வர்றதுக்கே ரொம்ப டயர்ட் ஆயிடுது அப்படிங்கிறதுனால இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்து மாற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவன் எல்கேஜி யூகேஜி படிக்கிறப்ப படித்த அந்த ஸ்கூலுக்கே திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிட்டேன். அவன் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்கிறப்ப அந்த ஸ்கூலுக்கு போனான். அதனால ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போனான். என்னோடய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கூலில் இருக்காங்களான்னு பார்க்குறமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு குழந்தைய அனுப்பிட்டு வந்த பிறகு அதுக்கப்புறம் நான் ரெடி ஆகிட்டேங்க. ரெடி ஆகிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. எப்போவுமே நம்மளை எப்படி ரொம்பவே வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வேலை இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. நாம் எப்பயாச்சும் ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து அந்த லேசினஸ் வந்துடும். நமக்கு உண்டான வேலைகள் நம்மளுக்கு கரெக்டான ஷெடியூல் இருந்தது, இந்தந்த டைமுக்கு இந்தந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த ஷெடியூல் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த லேசினஸ் வரவே வராது. இதோட நான் வந்து இந்த ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக 2 சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த 2 சிஸ்டருக்குமே ரொம்ப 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 நன்றி சிஸ்டர். நீங்கள் கொடுக்குற அந்த கமெண்ட்னால தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே மோட்டிவேட் ஆகுது. இனிமேல் எப்போவுமே வந்து இதே மாதிரி தாங்க பிஸியாகவே போயிடும். காலையில் கிளம்புறது, ஈவினிங் வர்றது, அதுக்கப்புறம் நடுவில் வீடியோஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன்னா எடிட்டிங் பண்ணுறது, குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறது, சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அப்படியே டைட்டாக வந்து போயிடும். ஸ்கூல் ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறதுனால இல்லை, லீவ்லேயும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு தான் இருந்தேனே. என்ன இருந்தாலும் குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க அப்படிங்கிறதுனால அப்படியே வந்து பிஸியாக போயிடும். பாப்பாவுக்கு காலேஜ் அட்மிஷன் போட்டிருக்கேன். இன்னும் வந்து காலேஜிலேருந்து இன்னும் கூப்பிடல. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அவளும் வந்து காலேஜுக்கு வந்து கிளம்பிடுவா. இப்போ தான் வந்து சின்ன குழந்தைங்களா இருந்த மாதிரி இருந்தது. நானும் வந்து வேலைக்கு போன மாதிரி இருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த எவ்வளோ சீக்கிரமாக இந்த நாட்கள் வந்து போயிடுச்சு அப்படிங்கிறப்ப ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகுது. சர்வீஸ்க்கு போயும் 10 வருஷம் ஆக போகுது. குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மடமடன்னு வளர்ந்துடுறாங்க. நம்மளுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் அதிகமாக ஆகிட்டே தாங்க இருக்குது. இதோட நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். நாளைக்கு என்ன டாபிக் பார்க்கலாம் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.